Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
உலக வெப்பமயமாதல் விளைவு தொடர்பாக ஆய்வுப் பணிகளில் ஈடுபட்டுள்ள விஞ்ஞானிகள் தங்களது கணிப்பில் தவறிழைத்துள்ளதாக புதிய ஆய்வுகளில் தெரியவந்துள்ளது. வெப்பமயமாதலில் இருந்து உலகை காப்பாற்றுவது முடியாததாகி போகக்கூடிய அளவிற்கு தற்போதைய சூழல் உள்ள நிலையில் அடிப்படையான வெப்பநிலை அளவீட்டை தவறாக விஞ்ஞானிகள் கணக்கிட்டு வைத்திருந்துள்ளதாக புதிய ஆய்வறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. மனிதர்கள் பெருமளவிலான கார்பன் வாயுகளை வளிமண்டலத்தில் செலுத்தத் தொடங்கிய தொழிற்புரட்சி நடைபெற்று நூற்றாண்டிற்கு பிறகு, அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் காலநிலையுடன் ஒப்பிட்டு உலக வெப்பமயமாதல் கணக்கிடப்பட்டு வருகிறது. தொழிற்புரட்சிக்கு முன்னர் உலகின் உண்மையான வெப்பநிலை பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் தற்போதைய உலக வெப்பமயமாதல் அளவு கணிக்கப்பட்டதை விட பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு டிகிரி அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே கணிக்கப்பட்டதைப் போல உலக வெப்பமயமாதல் அளவு ஒரு டிகிரி செல்சியஸ் அல்ல, ஒன்று புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் என புதிய அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. பாரிஸ் பருவநிலை மாற்ற ஒப்பந்தப்படி உலகம் மீள முடியாதபடி மிக மோசமான விளைவுகளை சந்திக்காமல் இருக்க வேண்டுமெனில் உலக வெப்பமயமாதலை ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸுக்கு மிகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதுவரை ஒரு டிகிரி மட்டுமே உலக வெப்பமயமாதல் வெப்பநிலை அதிகரிப்பு என்று கூறப்பட்டு வந்ததால் இன்னும் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அபாயகர அளவுக்கு உள்ளதாக கருதப்பட்டது. ஆனால் புதிய ஆய்வுகள் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ் மட்டுமே வித்தியாசம் உள்ளதை எடுத்துக்காட்டியுள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.